அனைவருக்கும் காலை வணக்கம். மைலாப்பூர் நிதி நிறுவன மோசடி ஒரு ஒரு கிளைமேக்ஸ் ரீச் ஆகிருக்குங்கிறத நான் பார்க்குறேன். என்னென்னா, கடந்த பதினைந்து மாதமாக அந்த நிதி நிறுவன மோசடியில் பாதிக்கப்பட்ட டெபாசிட்தாரர்கள், தங்களது பணத்தை இழந்த டெபாசிட்தாரர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வந்து வருகிறார்கள். இதில் நம்ம வந்து மூணு அம்சமாக பார்க்கணும். ஒன்று வந்து தேவநாதன், இன்னொன்று பொருளாதார குற்றப்பிரிவு, மூன்றாவது நீதிமன்றமும் இதை வழிநடத்தி செல்லுகின்ற டெபாசிட்தாரர்களை வழிநடத்தி செல்கின்ற மைலாப்பூர் ஃபண்ட் டெபாசிட்டர்ஸ் அக்ரீவ்ட் டெபாசிட்டர்ஸ் அசோசியேஷனுடைய அந்த சங்கம், அந்த தலைமையில் இருக்கிற சங்கம் டெபாசிட்டர் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அது மூணாவது ஒரு பில்லராக நம்ம எடுத்துக்கலாம், இந்த ரெண்டையும், கோர்ட்டையும் அசோசியேஷனையும். இப்போது இப்போ தேவநாதன் தான் முதல் குற்றவாளி, பிரைமரி அக்யூஸ்டு. இவரை வந்து போன ஜூலை இருபத்தி ரெண்டு இவ் பொருளாதார குற்றப்பிரிவில் எல்லா டெபாசிட்தாரர்களும் புகார் மனுக்கள் அளித்த உடனேயே கிட்டத்தட்ட ஒரு இருபதாவது நாளில் ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு ஜெயிலில் வைக்கப்படுறார். அதுக்கப்புறம் உடனடியாக ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அவர் மேலே சார்ஜ் ஷீட் போடுறாங்க. ஃபஸ்ட்டு சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. போட்டு அதில் அது வரைக்கும் அவர் இது இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட செப்டம்பர் பதின பதினஞ்சு வரைக்கும் அவர் ஜெயிலில் இருந்தார். அவர் தொடர்ந்து பெயில் கேட்டுட்டு இருந்தார். பெயிலை கொடுக்கல. டான்பிடா கோர்ட்லேயும் கொடுக்கல. மூணு பெயில் ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் ஹைகோர்ட்டுக்கு போனார். ஹைகோர்ட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு பெயில் ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ரெண்டு பெயில். மூன்றாவது தடவை கிட்டத்தட்ட பத்து தடவை இந்த ஹியரிங் நடந்து அதில் வந்து தேவநாதன் இனிமேல் நான் என் தன்னால் தப்பிக்க முடியாது என்று தெரிந்தவுடன் அவரது வழக்கறிஞர்கள் என்ன வாதாடுறாங்கன்னா, நான் ஒரு இம்மிடியட்டாக ஒரு நூறு கோடியை கொடுத்துருவோம், அது மாதிரியே எங்களுடைய சொத்துக்கள்லாம் அவங்க கணக்கு காமிக்கிறாங்க. எழுபத்தாறு சொத்துகள் இருக்குது, அதோடைய அப்படியே எடுத்துக்கலாம், நீங்கள் அது நீங்கள் எப்போ வேணால் விற்றுக்கலாங்கிற மாதிரிலாம் அங்கே பேசுகிறாங்க அந்த வக்கீல் வழக்கறிஞர்கள். இதை பேஸ் பண்ணி சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு ஒரு இடைக்கால பெயில் கொடுக்குறாங்க. அது என்னென்னா, நூறு கோடி ரூபாய் உள்ள கேஷை நீ வந்து அக்டோபர் முப்பதாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக கட்டணும். ரெண்டாவது, நீ சொல்லியிருக்கிற சொத்துக்களை அது உன்னுடையதாங்கிறத ப்ரூவ் பண்ணி கோர்ட்டில் வந்து ஒரு உன்னுடைய எந்த சொத்தும் கம்ப்ளீட்டாக ஒப்படைக்கணும் கோர்ட்டில். மு இது அக்டோபர் முப்பதுக்குள்ளே ரெண்டு கண்டிஷனையும் சொல்லி நீ அப் அக்டோபர் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றாந்தேதி இதையெல்லாம் கொடுத்துட்டு சரண்டர் ஆகணும் கோர்ட்டில். அதுக்கப்புறம்தான் ரியல் பெயிலை வந்து நாங்கள் வந்து யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் அந்த உத்தரவு கிளியர் கண்டிஷனோடு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. செப்டம்பர் பதினஞ்சு வெளியில் வந்த தேவநாதன் என்ன பண்ணுறாருன்னா, அக்டோபர் பதினஞ்சாந்தேதி வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போடுறார். போட்டுட்டு நான் வந்து இந்த எனக்கு ஃபஸ்ட்டு சார்ஜ் ஷீட்டில் இருபத்தி நாலு கோடி தான் கொடுத்துருக்காங்க, நான் அதுக்கு மேலே ஒன்றும் செய்யலை, பொருளாதார குற்றப்பிரிவு என்னை வந்து ஜோடனை பண்ணி என்னை ஜெயிலில் வச்சுருக்காங்க, எனக்கு நான் எவ்வளோ கமிட்மெண்ட்லாம் அவ்வளோ கிடையாதுன்னு சொல்லி அங்கே போய் ஒரு மனுவை கொடுக்குறாரு. அப்போ இது முழுக்க முழுக்க பொய். முதல்ல ஹைகோர்ட்டில் நீ சொன்னது என்னென்னா அதுக்கு டோட்டலி கான்ட்ராடிக்டரியாக அங்கே போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போடுற. இஓடபிள்யூ சார்ஜ் ஷீட் போடலைங்கிற ஒரே காரணத்துக்காக நீ ஏமாத்தினது இல்லை என்று ஆகிவிடாது. நீ அறுநூறு கோடி மதிப்பான டெபாசிட்டர்கள் பணத்தை ஏமாற்றியிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. தேவநாதன் கடுமையாக ஏமாற்றி டெபாசிட்டாளர்களை பணத்தை முழுமையாக சூறையாடியிருக்கிறார் மைலாப்பூர் நிதி நிறுவனத்திலிருந்து அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம் இதில் ஒன்று. ரெண்டாவது இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா பொருளாதார குற்றப்பிரிவு. இவங்க போன ஆகஸ்ட்டு பதிமூணாந்தேதி அரெஸ்ட் பண்ணதோடு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதத்தில் ஃபஸ்ட்டு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய அவங்கள்ட்ட ஒர்க்கில் வந்து ஒரு சுணக்கம் ஏற்பட்டது. அப்போது நாங்கள் தான், அதாவது Mylapore fund aggrieved depositors association வந்து தான் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கூடவே இருந்து எல்லா என்ட்ரியும் போட்டு கொடுத்து, நம்ம புகார்கள் கொடுத்தாங்க இல்லையா, டெபாசிட்தாரர்கள் எல்லோரும் புகார் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூற்றம்பது பேர் டெபாசிட்டர்ஸ் எல்லோரும் புகார்கள் கொடுத்துருக்காங்க. அந்த புகார்கள் அனைத்தையும் சரி செய்து என்ட்ரி போட்டு அவர்கள் கையில் கொடுத்து, அதுக்கப்புறம் எல்லா புகார் கொடுத்த அனைவரை டெபாசிட்டர் வர வைத்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாள் அங்கே உட்காந்து இஓடபிள்யூலே உட்கார்ந்து ஒரிஜினல்லாம் வெரிஃபை பண்ணி இது சரிதானா, அவர்கள் கொடுத்த புகார்களும் இந்த ஒரிஜினலும் மேட்ச் ஆகிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சரி பார்த்து அந்த கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இதை வந்து போன இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து மே முப்பத்தொன்றுக்குள்ளே நான் எல்லாம் நான் ரிட்டையர் ஆயிடுவேன், அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறேன்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்தாரு. ஆனால் எந்த காரணமும் அவர் பண்ணலை. இப்போவும் நாலு மாதமாக நாங்களும் தொடர்ந்து கேட்குறோம் இஓடபிள்யூட்ட, நீங்கள் வந்து பண்ணுங்கள், சார்ஜ் ஷீட் போடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே தான் இருக்கோம். ஆனால் அவங்க என்ன காரணத்துக்காக பண்ணலைன்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் கவர்மெண்ட் மூலமாக அனுப்பி எங்களோட பேசினாங்க. அவரும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு அடுத்த ஒரு அடுத்த சார்ஜ் ஷீட் ஒன்று போடுறோம், ஆயிரத்தி ஐநூறு டெபாசிட்டர்ஸோடைய கம்ப்ளைண்ட்டு ரெடியாக இருக்குது சார் நாங்கள் சொன்னதுக்கப்புறம் சரி அதை முதல்ல ஃபைல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் அஷூரன்ஸ் கொடுத்தாரு. ஆனால் இன்னமும் அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகலை. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் தான் வேறு என்ன வழி அப்படின்னு தெரியல எங்களுக்கும். அதனால் ஹைகோர்ட்லேருந்து இந்த மாதிரி கிளியர் கட் ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமும் தேவநாதன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய்ட்டு பொய் சொன்னதுனால இப்போது ஹோம் செக்ரட்டரி அடுத்தது பார்க்குறோம். இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லி ஹோம் செக்ரட்டரி தலையிடணும். அதாவது அவர் தான் வந்து இஓடபிள்யூக்கெல்லாம் பொறுப்பானவர். அதனால் அவர்கிட்ட பேசி அவர் கண்டிப்பாக நான் பேசுகிறேன் சொல்லி தலையிடுறேன் சொல்லியிருக்காரு. இது வந்து நடந்து ஒரு அவரை பார்த்து ஒரு பத்து நாள் தான் ஆயிருக்கு. இந்த மீன் டைம் நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு போட்டு அதை வந்து எல்லாருக்கும், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக ஒரு விரிவான விளக்கத்தை நாம் தலைவர்கள் எல்லோரும் கொடுத்துருக்கோம். அது கிட்டத்தட்ட ஆறாயிரம் டெபாசிட்டர்ஸுடைய பணமான அறுநூறு கோடியையும் தேவநாதன் ஏமாற்றி விட்டார். அதனால் அந்த பணத்தை எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் கண்டிப்பாக. அது ஒன்று, ஒரு கண்டிஷன். ரெண்டாவது வந்து இஓடபிள்யூவில் அவங்க சார்ஜ் ஷீட் ஒரு சார்ஜ் ஷீட் போட்டுட்டு ஃபுல் ஆறாயிரம் டெபாசிட்டர்ஸ்க்கான மற்ற சார்ஜ் ஷீட்டை இன்னும் போடலை. அதை அவங்க முழுமையான சார்ஜ் ஷீட்டை போட வேண்டும். அப்படின்னா தான் ட்ரையல் ஆரம்பித்து அந்த ப்ராசஸ் ஒழுங்காக நடக்க முடியும். குற்றவாளியை வந்து நம்ம பேச இது பண்ணி தண்டனை கொடுத்து அவற்றிலிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்ய முடியும் அப்படின்னு ரெண்டாவது. மூணாவது வந்து ஸோ தேவநாதன் எழுபத்தாறு சொத்துக்களை வந்து கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் எல்லாம் மதிப்பிட்டு போட்டு பார்க்கும்போது ஐம்பது கோடி கூட வரல. அதனால் அது உண்மையான மதிப்புகளை அவர் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவரோட சொத்துக்கள் எவ்வளோ இருக்குது, எங்கெங்கே இருக்குங்கிறதெல்லாம் பதிவு கண்டுபிடிக்கணும்னா ஒரு ஃபாரன்சிக் ஆடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்டை நம்ம வைக்கிறோம். இது மாதிரி ஒரு மூணு மெயின் டிமாண்ட்ஸை நம்ம வைக்கிறோம். நாலாவது வந்து தமிழக அரசு தலையிட வேண்டும். இதுக்கு வந்து முதல்வர் தலையிட்டு எங்களுக்கான வழிமுறையை தீர்வை சொல்ல வேண்டும்ங்கிறது தான் நம்ம அசோசியேஷன் சார்பாக வைக்கக்கூடிய டிமாண்ட். இந்த மீன் டைம் இவர் சுப்ரீம் கோர்ட்டில் போனதுனால சுப்ரீம் கோர்ட்லேயும் நம்ம போய் இதை வந்து அவருக்கு எதிரான அந்த அவர் போட்டிருக்கிற ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனுக்கு நாம் எதிர்த்து நம்மளும் வழக்கு தொடுத்து அதில் நம்ம ஒரு அசோசியேஷன் சார்பாக கண்டிப்பாக அது நடவடிக்கை எடுக்க போகிறோம். அது திருப்பி கண்டிப்பாக டேன்பிடா கோர்ட்டுக்கு தான் வரணும். அதில் அப்படி தான் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வரும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா clear cut high court judgement ஒன்று கொடுத்து அதை நீ நீயே கமிட் பண்ண ஒரு விஷயத்தை நீயே அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போனால் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து எப்படி அதை ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறது தான் எங்களோட வாதம். ஸோ கண்டிப்பாக அங்கே ரிஜெக்ட் ஆயிருங்கிற இருபத்தி ஏழாம் தேதி கேஸ் வருது. ஸோ இது ஒரு கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகி அவர் மீண்டும் தேம்பிடா கோர்ட்டுக்கு தான் வந்து பதில் சொல்லி ஆகணுங்கிறது எங்கள் இதில். போக நாங்கள் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு அறவழி போராட்டத்தை மயிலாப்பூரில் நடத்த இருக்கிறோம். எல்லா டெபாசிட்தாரர்களும் அங்கே வந்து கூடி ஒரு நம்ம நம்முடைய ஸ்டாண்டை விளக்கி பொதுமக்களுக்கு விளக்கி உரிய அத்தாரிட்டிஸ்க்கு நம்ம சொல்லி கண்டிப்பாக தேவநாதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நம்ம இழந்த பணத்தை அவர் திருப்பி தர வேண்டும் என்கிற அந்த கோரிக்கைகளை வைத்து இந்த அறவழி போராட்டம் மயிலாப்பூரில் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகிறது. இதுதான் இப்போ உள்ள இது சூழ்நிலை. அடுத்த கட்டம் என்னென்னா, இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன, இருபத்தி ஏழாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் வருது இல்லையா, அவரோடது தேவநாதனோடது. இருபத்தி எட்டு நமது போராட்ட வடிவம், அதாவது அறவழி போராட்ட வடிவம் ஒன்று நடந்துகிட்ருக்கு, நடக்க போகுது. முப்பதாம் தேதி டெட்லைன் கொடுத்துருக்காங்க சென்னை ஹைகோர்ட்டில். இதெல்லாம் முடிவெடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்த்துவிட்டு அசோசியேஷனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என்று நான் கூற முற்படுகிறேன். இதுதான் இப்போ வந்து நம்முடைய நிலைமை. நவம்பர் ஒன்றுக்கு அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நமது அசோசியேஷன் கண்டிப்பாக எடுக்கும். நன்றி, வணக்கம்.